வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். இன்னைக்கு கடம்பூர் ராஜு ஒரு நிகழ்ச்சியில் பேசும் பொழுது தொண்ணூற்றி ஒம்போதில் பிஜேபி ஆட்சியை கவுத்தது அம்மா செய்த பெரிய வரலாற்று பிழை அப்படிங்கிறது மாதிரி ஒரு பேச்சு பேசணும்னு அதிமுகக்குள்ளேயே பலமாக எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. இப்போ அவரை கட்சியை விட்டே நீக்கணும், என்ன பிள்ளை அந்த காலகட்டத்துக்கு நாங்கள் வாபஸ் வாங்கினாங்க, ஜெயலலிதா வாபஸ் வாங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையெல்லாம் ஏற்பட்டுச்சு. ஆட்சிக்கு ஜெயலலிதா ஆதரவு கொடுத்தோடனே தமிழ்நாட்டுக்குள்ளேயே பிஜேபிங்கிற ஒரு கட்சியை வந்துச்சு. அதுக்கு முன்னாடி யாருமே கூட்டணி வைக்க பயந்தாங்க யாருமே. ஏன்னா யாரும் ஓட்டு போட மாட்டாங்க, முஸ்லீம் ஓட்டு போட மாட்டாங்க, கிறிஸ்துவர் ஓட்டு போட மாட்டாங்க, பெரிய பயங்கரவாதமான கட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையெல்லாம் ஏற்கனவே ஏற்பட்டுச்சு. ஜெயலலிதா தொண்ணூற்றி எட்டில் கூட்டணி வச்சதே தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடியே பிஜேபியை ஜெயலலிதா விரும்பிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பாபர் பாபர் மசூதி இடிக்கிறப்ப கூட கரசபையோட தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டில் இங்கேருந்து ஆள்லாம் அனுப்பிச்சு ஜெயலலிதா. காசை கொடுத்து வண்டியை கொடுத்து ஆளை கொடுத்து நீங்களும் போய் பாபர் மசூதி இடிங்கிறா அப்படின்னு சொல்லி ஜெயலலிதாவே ஆளை அனுப்பிச்சு. அதெல்லாம் நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அப்பையிலேருந்தே அவங்க பிஜேபியை விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு பிராமண கட்சி, இந்த அம்மாவும் பிராமண கட்சிங்கிறவொடனே அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அவங்கள அறியாமையே ஒரு விருப்பம், ஒரு ராமர் மேலே, ஒரு தெய்வ பக்தி மேலே, இந்து மதத்தின் மேலே அவங்கள அறியாமல் ஒரு விருப்பம் ஏற்பட்டு போச்சு. அதனுடைய விளைவு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒம்போதுல ஒரு கூட்டணியை அமைக்கிறாங்க. தொண்ணூற்றி எட்டுல தான் அமைக்கிறாங்க, ஒரு கூட்டணி அமைக்கிறாங்க. கூட்டணி அமைச்ச உடனே அந்த நேரம் பெரிய லெவலில் எதிர்ப்பு கிளம்புச்சு. என்ன காரணம் அப்படின்னா, ஆத்தாடி ஆத்தாடி பயங்கரமான கட்சியாமல, மோசமான கட்சியாமல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பிஜேபிங்கிறது ஒரு வட இந்திய கட்சி, அவ்வளோதான். முன்னாடி எல்லாத்துக்கும் தெரியும் வட இந்திய கட்சி. நல்ல கட்சி அப்படின்னா சோசலிசம், இந்த மாதிரி கம்யூனிசம், அதே போல் காங்கிரஸ், இந்த மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நல்ல கட்சி, இதெல்லாம் வந்து தீவிரவாத கட்சி அப்படிங்கிறது மாதிரி தான் ஒரு பேச்சுக்கள்லாம் ஏற்கனவே இருந்தது. ஆனால் அதெல்லாம் உடைச்சு ஜெயலலிதா மட்டும் தொண்ணூற்றி எட்டில் பிஜேபியோட கூட்டணி வைக்குது. கூட்டணி வச்ச உடனேயே எல்லாரும் ஆகா ஓகோன்னு சில பேர் புகழ்றேன், சில பேர் வையிறேன். அப்போ கருணாநிதி என்ன சொல்றாருன்னா, ஒரே கோரிக்கை வைக்கிறார், ஆண்டிகளையும் போண்டிங்களையும் பண்டாரங்களையும் பரதேசிகளையும் நாட்டுக்குள்ள அனுமதிக்க மாட்டேன் அப்படிங்கிறார். அப்போ என்ன, அப்போதே பிஜேபியை பற்றி தமிழ்நாட்டுக்குள்ளேயே வருது. அப்போ நான் பிஜேபியில் இருக்கேன். இப்போ அந்த நேரத்தில் நல்லா பிஜேபியில் இருக்கேன். அப்போ ஆண்டிகளையும் போண்டிகளையும் பண்டாரங்களையும் பரதேசிகளையும் நாட்டுக்குள்ள விட மாட்டேன்னு சொல்றாரு. சொன்ன உடனே பிரச்சனை பெருசாக வந்து கூட்டணி வைக்கிறதுக்கு என்ன காரணம் பிஜேபி? அப்போ திமுக ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, தொண்ணூற்றி ஆறுல இருந்து இங்கே திமுக ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அப்போ ஜெயலலிதா வச்ச கோரிக்கை அங்கே கலைக்கணும், திமுக ஆட்சியை கலைக்கணும், அதுக்கு சம்மதமா அப்படின்னு கோரிக்கை வச்சுட்டாங்க. அவங்களே எல்லா மாநிலத்தையும் கூட்டணி வைக்கணும், ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சரி அப்படின்ட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே கூட்டணி வைக்க முடியாம பதிமூணு நாள் ஆட்சி போச்சு தொண்ணூற்றி ஆறுல. திருப்பி ஆட்சி அஞ்சு வருஷம் நம்ம பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சரி நாங்கள் கருணாநிதி ஆட்சியை கலைக்கிறோம் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் வேற போட்டுட்டாங்க. வாய்மொழி ஒப்பந்தமாக போட்டுட்டாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தவொடனே கருணாநிதி ஆட்சியை டிசால்வ் பண்ணி விட்டுருவோம். அந்த அம்மா ஒரு எட்டு மாதம் இருந்து ஆரம்பிச்சிட்டாங்க வேலையை. எங்க ஏன் கலைக்கல, ஏன் கலைக்கல, ஏன் கலைக்கலன்னு போட்டு நமக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. வாஜ்பாய் அத்வானி அத்வானி நாங்கள் கலைக்கவே மாட்டோம், காங்கிரஸ் செஞ்ச தவிர நாங்கள் செய்ய மாட்டோம்னு அவர் மழுப்பிட்டே வந்தார். நாளடைவில் அப்புறம் க கலைக்க மாட்டேங்க நீ நான் வாபஸ் வாங்கி சொல்லிட்டு இந்த அம்மா டெல்லி போய் ஜனாதிபதிட்ட மனுவை கொடுத்து பதினெட்டு எம்பிகளை வாபஸ் வாங்கிச்சு. அப்புறம் தீர்மானம் போட்டாங்க, ஒரு ஓட்டில் கவுந்து வச்சு சர்க்கார். அப்புறம் திருப்பி திமுக சேர்ந்துச்சு. அப்புறம் திருப்பி ஆட்சிக்கு வந்தார் வாஜ்பாய். அது ஒரு நாலரை வருஷம் ஓடிச்சு. இதுதான் உள்ள விவரங்கள். நம்ம சொல்றது அந்த காலகட்டத்திலேயே ஜெயலலிதா செஞ்சது உண்மையிலே கடம்பூர் ராசு ஒன்றும் தப்பா பேசல, காலத்தின் கட்டாயம் அந்த அம்மா தேவையில்லாத வேலையத்தையும் பார்த்துச்சுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, தொண்ணூத்தி எட்டுல கவுத்துச்சு. தொண்ணூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் மத்திய சர்க்கார் அமைச்சரவையிலே அதிமுக காலடி எடுத்து வைக்க முடியல, பூரா திமுக தான் இருந்துச்சு. தொடர்ச்சியா பிஜேபியோட ரெண்டு பேர் ஒரு வீடு இருந்தாங்க, அப்புறம் காங்கிரஸ் ரெண்டு பேர் இருந்தாங்க. பதினஞ்சு வருஷம் தொடர்ச்சியா மத்திய சர்க்கார்ல அங்கம் வகிச்சு பல சாதனைகளை பண்ண திமுக. அதுக்கு யார் இடம் கொடுத்தது? ஜெயலலிதா தான் இடம் கொடுத்துச்சு. அப்ப வாபஸ் வாங்கலைன்னா வாஜ்பாய் ஆட்சி கவுந்திருக்காரு, கவுரலைன்னா திமுக உள்ள நுழைஞ்சிருக்காரு. அப்படி எவ்வளவோ விஷயங்கள் நடந்திருக்கு. அதனால செல்லூர் கடம்பூர் ராஜு பேசுனது கரெக்டு தான். அதே நேரத்துல இது ஒரு அரசியல் ரீதியா பெரிய பிரச்சனையா கிளப்ப வேண்டிய அவசியமா உள்ளதையும் பேசினாரு. அதை பத்தி இல்ல, நீங்க என்ன பேசினாலும் சரிதான், அது எப்படி நடந்துச்சோ நடக்கலையோ அது வேற விஷயம். ஆனா பாபர் மசூதி இடிச்சதுல இருந்தே ஜெயலலிதாவுக்கு பிஜேபிக்கு ஒரு நெருக்கம் ஏற்பட்டு போச்சு. அதுல இருந்து வந்த பிரச்சனை தான். அப்புறம் காலப்போக்குல வந்தாங்க. அப்புறம் இனிமே பிஜேபி ஒரு கூட்டணியை வைக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு அறிக்கையை கொடுத்தாங்க. அப்புறம் அதை திருப்பி சேர்ந்தாங்க. இப்படி மாறி மாறி வந்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனா பிஜேபியோட சேர்ந்து கூட்டணி அமைச்சு ஒரே ஒரு தடவை ஜெயிச்சாங்க, இன்னொரு தடவை விலகி போனாங்க. திமுக அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா இப்ப திருப்பி திமுக பிஜேபி கூட்டணி வைக்க பாக்குறாங்க. அதுக்கு வாய்ப்பும் வழிவகையும் இது வரைக்கும் அவங்களுக்கு அமையலை. ஆனா அதிமுகவுக்கு ரெண்டு தடவை அமைஞ்சிச்சு. ஆனா அவங்களால வெற்றி பெற முடியல. அதுக்கப்புறம் வெற்றி பெற முடியல. கடைசி வரைக்கும் அவங்க ஒண்ணுமே செய்ய முடியல. பத்தொன்பதுல ஒரு வாய்ப்பு, இருபத்தி நாலுல கூட ஒரு தனியாக தான் நின்றாங்க. ஆனா பிஜேபி ஒரு சீட்டு ஜெயிச்சிருந்தாலும் ரெண்டு சீட்டு ஜெயிச்சிருந்தாலும் பிஜேபி தான் ஆதரிச்சிருப்பாங்க. ஆனா அதுக்கு ஒரு வாய்ப்பு. ஆனா எவ்வளவு பெரிய அரசியல் தெரிஞ்சவங்களா இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஞானியா இருந்தாலும், ஒரே ஒரு விஷயம் யாருக்குமே இன்னொரு நாளைக்கு நடக்கக்கூடியதை தீர்க்கமா சொல்லக்கூடிய தகுதியோ யாருக்குமே இல்லை. வாஜ்பாய் கூட சொன்னாரு, இனிமே நாட்டுல இனிமே இந்தியாவுல கூட்டணி ஆட்சி இனிமே தனி மெஜாரிட்டி ஆட்சி இனிமே நடக்காது அப்படின்னாரு. வாஜ்பாய் சொன்னார். எவ்வளவு பெரிய ஆளுன்னு பாருங்க, பதிமூணு வயசுல இருந்து அரசியல் இருக்காரு. கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு எண்பது வயசுல பிரதமர் ஆகிறார். அப்போ சொல்றாரு, இனிமே இந்தியாவுல கூட்டணி ஆட்சி தான், எல்லா மாநிலங்களையும் சேர்த்து கதம்ப கச்சேரி மாதிரி தான் இனிமேல் நடத்தணும், தனி மெஜாரிட்டி ஆட்சி இனிமே இந்தியாவுல சாத்தியமே இல்லை அப்படின்னாரு. ஆனா அவர் சொல்லிட்டு போயிட்டார். அன்னைக்கு அப்படித்தான் இருந்துச்சு, அன்னைக்கு சூழ்நிலை அப்படித்தான் இருந்துச்சு. இப்ப நரேந்திர மோடி வந்தாரு, தனி மெஜாரிட்டியா வந்துருச்சு ஆட்சி, தனி மெஜாரிட்டியா வந்துருச்சு. இப்ப அதுன்னு சொல்லி பல மாநிலத்துல பிடிச்சி முன்னாடிலாம் ரெண்டு மாநிலம் மூணு மாநிலம் தான் இருந்துச்சு பிஜேபிட்ட. இப்பத்தையும் சமீபத்துல தான் கிட்டத்தட்ட இருபது மாநிலத்துக்கு மேல பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சியில இருக்கு. இதுக்கு முன்னாடி கூட அதிமுக ஆட்சி கூட பிஜேபி கூட்டணியில இருந்து அவங்க தயவுல தாட்சணியத்துல தான் இங்க கூட இருந்துச்சு. எது எப்படியோ கடம்பூர் ராஜு ஒன்றும் தப்பா ஒன்றும் பேசிடல, உள்ளத்தையும் பேசியிருந்தார். அந்த அம்மா மட்டும் வாபஸ் வாங்கலைன்னா பதினஞ்சு வருஷம் திமுக காங்கிரஸ் காங்கிரஸ் பிஜேபின்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு வருஷ காலத்தை மத்திய அமைச்சரவையில இடம்பெற்றிருக்க மாட்டாங்க. அந்த கட்சிக்கு வலு குறைஞ்சிருக்கும். இப்ப அந்த வாய்ப்பை அதிமுக இழந்துச்சு. திருப்பி அந்த மாதிரி வாய்ப்பை நாங்க இழந்துட மாட்டோம் பிஜேபியை பாய்ச்சிக்கிட்டு அப்படின்னு கடம்பூர் ராஜு சொல்ல வர்றாரு. அது உண்மையா இருக்கலாம், அது நமக்கு தெரியல. அது எப்படியோ இருந்தாலும் இதை சாக்க வச்சு பிஜேபியோட பிஜேபியோட போக போறாரு, அவர் இவர் நீக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது உங்க உங்க உள்கட்சி பிரச்சனை. ஆனா கடம்பூர் ராஜு பேசினதுல தப்பு கிடையாது, அவர் சரியாத்தான் பேசியிருக்காரு.